1980களில் சென்னை அடையார் பகுதியில் ஒரு பழைய மருத்துவமனை இருந்தது. இப்போது அந்த கட்டிடம் இடிக்கப்பட்டு புதியதாக மாறியிருக்கிறது. அங்கு நள்ளிரவு வேளையில் வேலை பார்த்த செவிலியர்கள், பாதுகாப்பு காவலர்கள் சில விசித்திர அனுபவங்களை சந்தித்ததாக கூறுகிறார்கள். இரவு மார்சியூரி ரூம், மரணமடைந்தவர்கள் வைக்கப்படும் அறை அருகே சென்றால் யாரோ மெதுவாக அழும் சத்தம் கேட்கும். சிலர் நர்ஸ் மேம் என்று அழைக்கும் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தால் யாரும் இருப்பதில்லை. ஒரு முறை ஒரு காவலர் நள்ளிரவு சுற்று பார்த்து கொண்டிருந்த போது வெள்ளை உடையில் ஒரு பெண் பக்கத்து நடைபாதையில் நடந்து சென்றார். அவர் அவளை பின் தொடர்ந்து பார்த்தபோது அந்த நடைபாதை மார்சியூரி ரூமுக்கு அருகிலேயே முடிந்துவிட்டது. ஆனால் பெண் காணாமல் போயிருந்தார். இந்த சம்பவங்கள் காரணமாக பல ஊழியர்கள் இரவு டியூட்டிக்கு வர மறுத்ததாக அப்போது சொல்லப்பட்டிருக்கிறது. இது மாதிரி சம்பவங்கள் நடைபெற்றவுடன் அந்த மருத்துவமனை உடனடியாக மூடப்பட்டது. இருப்பினும் அங்கு நடமாடும் மக்கள் அந்த மருத்துவமனை ஜன்னலில் வழியே யாரோ ஒருவர் பார்க்கின்றனர் என்று பலரிடம் கூறியுள்ளார்கள். இப்பொழுது அந்த கட்டிடம் முழுமையாக இடிக்கப்பட்டு புதியதாக கட்டப்பட்டன. இப்பொழுது அங்கு நிறைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது ஸ்டோரி ஆன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை அழுத்தவும். மீண்டும் கதை அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன் வரும். இது மாதிரி சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துள்ளதா என கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.